உலகத்தை விட்டு தேவனத்தை நீங்க சேர்ந்து இருக்கிறதுனால இப்போ நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா துயரப்பட்டு துக்கித்தழுங்க. ஏங்க அழுகணும்? எந்த தேவனாவது இப்படி சொல்லுவாங்களா? ஆனா பைபிள் சொல்லுது, எந்த ஊழியக்காரனும் சொல்ல மாட்டான். பைபிள் தெளிவா சொல்லுது. இந்த வசனத்துக்கு இந்த என்ன பண்ணணும்? மகிழ்ந்து களி கூறுவோம். அப்படின்னா என்ன மகிழ்ந்து? தேவனுடைய மகிழ்ச்சி, தேவனுடைய சத்தியத்துல மகிழ்ந்து களி கூறணும். அதுல உண்மையா இல்லையென்ற அழுகை ஆட்டோமேட்டிக்கா சத்தியத்தை அறிந்தால் வரும். இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை கற்றுக்கொண்டால் வரும். அதனால தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க, இந்த நாட்களிலே நீங்கள் அழணும். யாக்கோபு 4:9 நீங்கள் துயரப்பட்டு துக்கித்தாருங்கள், உங்கள் நகைப்பு துக்கிப்பாகணும். இந்த பூமியில வாழ்ற நீங்க உங்கள் நகைப்பு துக்கிப்பாகவும் உங்கள் சந்தோஷம் சஞ்சலமாகவும் மாறக்கடவுது. எப்படி? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டுட்டீங்க. 8ஆம் வசனம் சொல்லுது, இப்ப தேவனத்துல சேர்ந்துட்டீங்க. நீங்க ரெண்டு மனம் கிடையாது, ஒரே மனம். 100க்கு 100 உலகத்தை விட்டு தேவனத்துல நீங்க சேர்ந்து இருக்கிறதுனால இப்போ நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா துயரப்பட்டு துக்கித்தாருங்க. ஏங்க அழுகணும்? எந்த தேவனாவது இப்படி சொல்லுவாங்களா? ஆனா பைபிள் சொல்லுது, எந்த ஊழியக்காரனும் சொல்ல மாட்டான். பைபிள் தெளிவா சொல்லுது. இந்த வசனத்துக்கு இந்த வசனம் உண்மைதானா அப்படின்னா இந்த வசனத்துடைய நிழலை பார்க்கணும். அதாவது பழைய ஏற்பாட்டுல இங்க எப்படி சொல்லியிருக்காருன்றதை பார்த்தா மட்டும்தான் வசனத்தை நம்பணும். நான் சொன்னா கூட நம்பக்கூடாது. வாசிக்கலாம் இந்த வசனம் எப்படி சொல்லியிருக்கிறதுன்னு. ஏசாயா 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் அக்காலத்திலே அழவும் புலம்பவும் மொட்டையிடவும் ரட்டுடுத்தவும் கட்டளையிட்டார். ஆனால் நீங்களோ சந்தோஷித்து கழிந்து ஆடு மாடுகளை அடித்து இறைச்சியை சாப்பிட்டு திராட்சரசத்தை குடித்து புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்லுகிறீர்கள். எந்த நாள் தெரியுமா? கிறிஸ்து வரப்போகிற அந்த நாளை குறித்து ஆல்ரெடி தீர்க்க தரிசனமாய் இங்க சொல்லியிருக்கிறார். அந்த நாள்ல நீ அழுவணும். இந்த நாள், இந்த நாள், இதுதான் கர்த்தர் தந்த நாள். இங்க என்ன பண்ணணும்? மகிழ்ந்து களி கூறுவோம். அப்படின்னா என்ன மகிழ்ந்து? தேவனுடைய மகிழ்ச்சி, தேவனுடைய சத்தியத்துல மகிழ்ந்து களி கூறணும். உலகத்துல உலக காரியத்துல சந்தோஷம் இருக்கக்கூடாது, அங்க அழுகை தான் இருக்கணும். இதுதான் இங்க ஆண்டவர் என்ன பண்றாரு, மீன் பண்ணி சொல்றாரு. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப இங்க என்ன சொல்றாருன்னா, நம்ம எதுல சந்தோஷம் அடைகிறோம்? இந்த காரியத்தை தான் சந்தோஷம் அடைகிறோம். எந்த காலம் சொல்றாரு பாருங்க, யாக்கோபு 5:1 வாசிச்சு பாருங்க. இந்த காரியத்தை தெளிவா நமக்கு மறுபடியும் சொல்லியிருக்கிறார், நாம எதற்காக அழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஐஸ்வர்யவான்களே கேளுங்கள், உங்கள் மேல் வரும் நிர்பந்தங்களின் நிமித்தம் அலறி அழுங்கள். உங்கள் ஐஸ்வர்யம் அழிந்து உங்கள் வஸ்திரங்கள் பொட்டரித்து போயின. ஏன் அழுவணும்னு சொல்றாரு? அந்த 3ஆம் வசனத்துல பாருங்க, கடைசி நாட்களிலே பொக்கிஷத்தை சேர்த்தீர்களே. அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். உங்க இருதயத்தை போஷிக்கிறதுக்கு தேவனுடைய சமூகத்தை நீங்க வரமாட்டீங்க. ஆனால் உங்க மாம்சத்தை போஷிக்கக்கூடிய, அப்பா எவ்வளவு பெரிய வீடை கட்டிட்டா, எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சுட்டா, இன்னும் சொத்து சேர்க்கிறா அப்படின்ற அந்த காரியத்தை குறித்து தான் நீங்க அழுதுட்டு இருக்கீங்களே தவிர உங்க இருதயம், உங்க உள்ளான ஆத்துமா என்ன ஆகல, தேவ வார்த்தையில போஷிக்கப்படல அப்படின்றத இங்க தெளிவா சொல்றேன். அதனால தான் தேவன் இந்த பூமியில நம்மளை வைத்திருக்கிற நோக்கம் அழுவணும். இயேசு கிறிஸ்துவும் அப்படிதான் அழுதான்றதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அவர் மாம்சத்து நாட்டிலே தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும். ஒரு தேவகுமாரனே அழுறார்னா ஏன்னா ஒரு நிமிஷம் கூட பாவம் உள்ள வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அழுகுறார். அழுகுறார். அந்த ஜெபம் கேட்கப்பட்டதுன்னு பைபிள் சொல்லுதுங்க. ஒரு கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் இருக்கு. நமக்கும் இந்த மாம்ச பாவம் நமக்குள்ளே அந்த பாடுகளை சகிக்கிறது தாங்க நமக்கு பெரிய போராட்டமே. இந்த மாம்சத்துக்குரிய பாவம் நம்மளை மேற்கொள்ளாதபடி அதை கீழ்ப்படுத்தி அடக்குகிறதுக்கு தான் நம்ம அழுவணும். சிலர் பாவத்தை செஞ்சுட்டு அழுவாங்க, தப்பு கிடையாது. ஆனா பாவம் செய்யறதுக்கு முன்னாடியே பாவம் செஞ்சிடக்கூடாதேன்னு அழுதுறோமா? ஒரு வியாதி வந்தா எப்படி அழுகுறோமோ, பாவம் வருதுக்கு முன்னாடியே டெய்லி அழுகுறோமா? அது அழ முடியல. ஏன்னா பைபிள் படிக்கிறப்ப நம்ம எல்லாம் ஆசீர்வாதம் உலகத்தை தான் தேடிட்டு இருக்கோம். எவ்வளவு போஷிப்பு எப்படின்னு சொல்லி பார்த்தோமா, எவ்வளவு மனுஷன் எப்படி இருக்கிறான், அது செத்து போனதா இருக்கிறதே, அது மரணத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறதே, அந்த பாதாளத்திலிருந்து மீட்டெடுக்க வந்த கிறிஸ்து அந்த நீதியின் கிரீடத்தையும் நீதியின் அந்த வழியில நடக்கணும்னு வச்சிருக்காரே, நான் அதுல உண்மையா இல்லையென்ற அழுகை ஆட்டோமேட்டிக்கா சத்தியத்தை அறிந்தால் வரும். இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை கற்றுக்கொண்டால் வரும். அதனால தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க, இந்த நாட்களிலே நீங்கள் அழணும்.